இருபத்தஞ்சு மூன்று ஆண்டுகளிலே முடிவுற்றது. இதுதான் எங்களுடைய கட்சியினுடைய விதி. ஆனால் இதையெல்லாம் மறைத்து தவறான, அதாவது தேர்தல் ஆணையத்துக்கு தவறான செய்தியை கொடுத்திருக்கிறார்கள். அப்படின்னா பாருங்க, எவ்வளோ ஒரு மிகப்பெரிய குற்றத்தை செய்திருக்கிறார்கள். இது எப்படின்னா, அவங்க வந்து என்ன போய் நீக்கிறதுக்கு, என்னை கட்சியை விட்டு நீக்குவதற்கு அதிகாரம் படைத்தவர் மருத்துவர் ஐயா மட்டும்தான். மருத்துவர் ஐயா அவர்களுக்கு மட்டும்தான் என்னை கட்சியை விட்டு நீக்கிற அதிகாரம், வேற யாருக்கும் இல்லை.
உங்க மேல் நீங்க மறுபடியும் கட்சி கொடியை பயன்படுத்தினா உங்க மேல வழக்கு பதிவு செய்யப்படும்னு சொல்லிட்டு அவங்க தரப்புல சொல்றாங்க.
சார், அவங்க என்ன வேணாலும் பண்ணுங்க. எங்க பெற்றெடுத்த தந்தை இந்த இயக்கத்தை உருவாக்கி நாற்பத்தி ஆறு ஆண்டு காலம் உருவாக்கி உழைத்த தலைவர், அவரே கண்கலங்கி என்னிடத்தில் என் உயிர் ஒன்றை தவிர எல்லாத்தையும் பிடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி கடலூர் கூட்டத்திலே ஐயா அவர்கள் கண்கள் கலங்கி அந்த அழுத காட்சி ஒரு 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 வன்னிய மனசையும், ஒரு ஒரு அனைத்து சமுதாய மக்கள் மனசையும், குறிப்பாக பெண்கள் மனதை அப்படியே குத்தி கிழிச்சிருக்குது, குத்தி கிழிச்சிருக்குது. இப்ப அவங்க கேட்குறாங்க, பெத்த அப்பாவுக்கு நான் நான் சொன்னேனே, எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி எம்ஜிஆர், கலைஞர் அவர்கள், ஜெயலலிதா அம்மா அவர்கள், இன்றைய முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள், முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் அவர்கள், அவர்களிருந்து இன்னைக்கு எல்லா தலைவர்களையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்பா அம்மாவை அந்த அளவுக்கு மதித்தவர்கள். அப்படியெல்லாம் மதித்தவர்கள் தான் இன்றைக்கு தலைவராக மிளிர்ந்திருக்கிறார்கள். இன்னைக்கு என்ன ஃபேஸ்புக்லேயும் தொலைபேசிலையும் ரெண்டு நாளாக கேவலமாக பேசுகிறாங்க. நான் ஒரு பந்து, என்னை அடிக்க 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 எந்திரிச்சுக்கிட்டு தான் இருக்கும். கோழை நாய்களே, ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், என்ன ஒன்றும் பண்ண முடியாது. மருத்துவர் ஐயா என்ற ஒரு தெய்வம் எனக்கு பக்கபலமாக துணை நிற்கிறார்கள். அவர் கண்ணீருக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். என்ன நீங்க என்ன குடும்பத்தை பத்தி பேசுறது, அவனை பத்தி பேசுறது, இவனை பத்தி பேசுறது, அதுக்கெல்லாம் நாங்கள் என்ன பயந்துக்குமா என்ன? டேய், உன் உடம்புல ஓடுற ரத்தம் தானே என் உடம்புல ஓடுது, நீ பயலாட்ட ஃபேஸ்புக்கில் பேசுற, ஃபேஸ்புக்கில் பேசுற. நானும் இந்த எம்எல்ஏ பதவி வருவதற்கு முன்பு ஆயிரம் ஆட்டம் ஆடணும் தான். எம்எல்ஏ பதவி வந்த பிறகு நான்லாம் ஐயாவுடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு அடக்கி வாசிக்கிறோம். புரியுதா? இந்த ஃபேஸ்புக்கில் போடுறது, அந்த பசங்களாட்ட போ போடுறதெல்லாம் அதெல்லாம் நிறுத்திக்கங்க. அதெல்லாம் என்னுடைய செயல்பாட்டையும் மருத்துவர் ஐயா அவர்கள் மீது நான் வைத்திருக்கிற அன்பையும் அவர் மீது வைத்திருக்கிற பக்தியையும் ஒரு கடுகளவு கூட பிசகாது. மீண்டும்.